ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். எனக்கு இந்த ஒரு விஷயம் நடந்தால் மட்டும் போதும், என்னோட பிரச்சனை அத்தனையும் சரியாயிடும், நடப்பதற்கரிய விஷயம் நடக்கும். இந்த ஒரு விஷயம் கிடைச்சா நான் நிம்மதியாக இருப்பேன், என்னோடய பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, கிடைப்பதற்கரிய விஷயத்தை கூட கிடைக்கக்கூடிய ஒரு வீட்டிலிருந்தே வழிபாடு பண்ணக்கூடிய விநாயகர் வழிபாடு ஒரு 7 நாள் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் பண்ணும்போதே அடுத்த நொடியே உங்களோட அத்தனை பிரச்சனையும் முடிவு கொண்டு வந்து உங்களை வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு விநாயகர் வழிபாடு வீட்டிலேருந்து பண்ணக்கூடியதான். பல சமயங்களில் எனக்கு உதவி பண்ண ஒரு வழிபாடு. ஏற்கனவே சில முறை சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இன்னும் சில வழிபாடுகள் சேர்த்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இருக்கிற வழிபாட்டிலே ரொம்ப எளிமையான வழிபாடு பார்த்திங்கன்னா விநாயகர் வழிபாடு. இருக்கிற வழிபாட்டிலே அதிசக்தி வாய்ந்த வழிபாடும் விநாயகர் வழிபாடு. ஏன் அப்படின்னா, ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரத்துக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. அதாவது அதுக்கு தோற்றமும் கிடையாது, முடிவும் கிடையாது. தோற்றம்னு ஒன்று இருந்தால் தான் முடிவுன்னு ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி விநாயகரும் அப்படி தான். தோற்றமும் இல்லாத கடவுள், முடிவும் இல்லாத கடவுள். அவர் தான் ஆதியும் அவர் தான் அந்தமும். அந்த மாதிரி ஒரு கடவுள் தான் விநாயகர். விநாயகரை பற்றி நம்ம பெரியவா சொல்லாத விஷயங்களே கிடையாது. விநாயகர் அகவலை பற்றியும் விநாயகரோட பெருமைகள் பற்றியும் தெய்வத்தின் குரல் அவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வரும்போது பெரியவா சொல்கிற மிகப்பெரிய பரிகாரத்தில் இதுவும் ஒன்று. முதல்ல இந்த பிரச்சனை அப்படின்ற போது இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரத்துக்கு நமக்கு வந்து 3 விதமான விஷயம் வேணும். என்ன வேணும் அப்படின்னா, முதல்ல வந்து கடவுளோட பரிபூரண அருள் வேணும். ரெண்டாவது தூய்மையான பக்தி நமக்கு வேணும். இதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடியது தெளிவான அறிவு. எதை எப்போ செய்யணும், யாரை வச்சு செய்யணும், எப்படி செய்யணும், இது தெரிஞ்சிட்டா நமக்கு பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகிடும் இல்லையா? இது நமக்கு தெரியாது. ஒரு சமயம் விநாயகர்கிட்ட திருமுறைகள்லாம் வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு தெரியும், எங்கே இருக்குன்னு தெரியலன்னு சொல்லி நம்பியாண்டான் நம்பி திருநாரையூரில் இருக்கிற கோவிலை வழிபட்டார் இல்லையா, அவர்கிட்ட ராஜராஜ சோழன் போய் கேட்பார். போய் கேட்டவுடனே அது வந்து சிதம்பரத்தில் இருக்கிற கோவிலில் தான் இருக்குது, இந்த மாதிரி இந்த சன்னதி கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிடுவார். ஆனால் அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த 3 பேரும் திருமுறைகள் எழுதின 3 பேரும் போயிட்டு நாங்கள் நேரில் வந்தால் தான் இந்த அறையோட சாவியை கொடுக்கணும்னு சொல்லி தான் ஒப்படைச்சிருப்பாங்க. அவங்க 3 பேருமே சித்தி ஆயிட்டாங்க. பர் சுந்தரர், ஞானசம்பந்தர் 3 பேருமே சித்தி ஆயிட்டாங்க. இப்போ அவங்க 3 பேரையும் கூட்டு வர முடியாது. அதுக்கு ஒரு அருமையான வழியை சொல்லியிருப்பார் விநாயகர். நம்பியாண்டா நம்பிட்ட சொல்லுவார், இப்படி போக சொல்லு அப்படின்னு சொல்லி. மறுநாள் இவர் ராஜராஜ சோழன் வந்து கோயிலுக்குள்ளே உங்கள் 3 பேரையும் கூட்டு வரேன், சாவி எடுத்து தயாராகிங்கன்னு சொல்லியிருப்பார். எல்லாம் தடப்படலாம் ஏற்பாடெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இவங்களும் எதிர்பார்த்துருக்காங்க எப்படி கூட்டு வர போறாருன்னு. மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இவங்க 3 பேரோட வெண்கல சிலையை செஞ்சு அதை அப்படியே ஊர்வலமாக எடுத்துகிட்டு வந்து கோயிலுக்குள்ளே வருவார். வந்தவொடனே அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இது வந்து அவங்க நேரில் வரல, இது சிலை தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உள்ளே இருக்கிற நடராஜரை கையை காட்டுவாங்க. உள்ளே இருக்கிற நடராஜர் அம்பல சிலையும் சிலை தானே, அப்போ அது சிலைனா இதுவும் சிலை, அது கடவுள்னா இதுவும் கடவுள்னு சொல்லுவார். அந்த தர்க்கம் வந்து ஏற்றுக்கக்கூடியது தான். அப்படி அவங்களுக்கு வந்து அழகாக ஒரு வழியை காமிச்சு கொடுத்தது விநாயகர். இந்த மாதிரி அவங்கள நேரில் கூட்டு வர முடியாதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை, அதையே ரொம்ப சிம்பிளாக ஒரு வழியை காமிச்சு கொடுத்துருப்பார். இப்படி நமக்கு தேவையான விஷயங்களுக்கு தேவையான முடிவு எடுக்கிறதுக்கும் வெளியில் வரத்துக்கும் விநாயகர் வழிபாடு தான் சரி. நீங்கள் எந்த பிரச்சனையிலேருந்தும் உங்களை உடனே காப்பாற்றும். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஏன் இந்த கதை அப்படின்னா, நமக்கு எந்த அளவுக்கு விநாயகர் வழிபாடால் நம்மளோட பிரச்சனைகளை நம்மளால் தீர்த்துக்க முடியும், விநாயகர் வந்து எந்த அளவுக்கு நம்ம பிரச்சனையை தீர்க்கிறார் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான். ஒரு நாட்டில் ஒரு சட்டம் இருந்தது. என்ன அப்படின்னா, யார் வேணும்னா 5 வருஷம் அந்த நாட்டோட ராஜாவாக இருக்கலாம். ஆனால் 5 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நாட்டோட கடைக்கோடியில் ஒரு ஆற்றை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு அடர்ந்த காடு, கொடிய மிருகங்கள் உள்ள காட்டில் கொண்டே விட்டுருவாங்க. அவ்வளோதான். விட்ட ஒரு 10 நிமிஷத்துலேயே அங்கே இருக்கக்கூடிய கொடிய மிருகங்கள் அவங்கள சாப்பிட்ரும். இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிறவங்க மட்டும் ராஜாவாகலாம். சில பேர் வந்து எப்படியும் சாக தான் போகிறோம், ஒரு 5 வருஷம் சுகபோகமாக அனுபவிச்சுட்டு செத்துருவோம்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் முன் வந்தவங்க இருக்கிறாங்க. அப்படி வந்து தன்னோட உயிரை விட்டவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்து ராஜாவாகி கத்தி கதறி நான் போக மாட்டேன்னு சொல்லி போகிற வழியிலேயே, அந்த ஆற்றை கடக்க படகுல போகிற வழியிலேயே பாதியிலேயே ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போனவங்களாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பல வருடங்கள் அந்த நாட்டுக்கு ராஜாவே இல்லாமல் தான் அந்த நாடு இருந்திருக்கு இந்த சட்டத்திட்டத்தால். ஒரே ஒரு இளைஞன் மட்டும் ரொம்ப துணிச்சலாக நான் வந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி 5 வருஷம் நாட்டை அவ்வளோ அழகாக சிறப்பாக ஆட்சி பண்ணுறான். ரொம்ப சுகபோகமான வாழ்க்கை, நாட்டு மக்கள் எல்லாம் சீரும் சிறப்புமாக வச்சுருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நாட்டு மக்களுக்கு ஒரு வருத்தம், இவ்வளோ நல்லா ஆட்சி பண்ணுற அரசன் வந்து இன்னும் சில தினங்களில் அவன் ஆட்சி காலம் முடிஞ்சதும் அந்த கொடுமையான காட்டுக்குள்ளே போய் இறக்க போகிறான். கரெக்டாக அந்த நாளும் வந்துருச்சு. என்னென்னா இந்த நாள் வந்து எப்படின்னா கடைசி நாள். இப்போ வந்து ராஜா எல்லாத்தையும் சொல்லிட்டு நாட்டை விட்டு கிளம்புறாரு. அவருக்கான படகு தயாராக இருக்குது. வந்து நின்று பார்க்குறாரு. பார்க்கும்போது சின்ன படகு. கோவம் வந்துருச்சு ராஜாவுக்கு. ஒரு ராஜா போகிற படகா இது, முதல்ல படகை மாற்றுங்க, ராஜா போகிற மாதிரி அழகான பெரிய படகு கொண்டு வாங்க, என்னோட சிம்மாசனத்தை கொண்டு வாங்க, என்னை வந்து இந்த காட்டில் கொண்டு போய் விடுற வரைக்கும் நான் என்னை மகிழ்விக்கக்கூடிய கலைஞர்கள்லாம் கொண்டு வர சொல்லுங்கள், நடன மங்கையர்கள் இவங்கெல்லாம் வர சொல்லுங்கள், நான் வந்து ஒரு என்ஜாய் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த படகோட்டத்துக்கூடிய தலைவன் இருப்பார், அவருக்கு மட்டும் வியப்பாக இருக்குது. இந்த ஆத்தோட கரைக்கு வந்த பல பேர் வந்து கத்தி கதறி அழுது தான் பார்த்துருக்கோம், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் இப்படியே எங்கேயாவது ஓடி போய் பழிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கத்தி கதறி தான் பார்த்துருக்கோம். இவர் என்ன இவ்வளோ இதாக போறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஏறி உட்காந்து ஒரு படகு வந்து நடு ஆத்துக்கிட்ட போயிட்டு இருக்கு. இப்படியே தயங்கி தயங்கி ராஜாட்ட வர்றார். அரசே, உங்கள்கிட்ட வந்து ஒரு சந்தேகத்தை கேட்கணும். கேளுப்பா, என்ன சந்தேகம்னாலும் கேளுனது. இந்த படகோட்டுற தொழிலை தலைமை ஏற்று கிட்டத்தட்ட எனக்கு 20 வருஷம் 25 வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. எத்தனையோ பேரை நான் கூட்டு போயிருக்கிறேன், எத்தனையோ பேர் போகிறத நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். ஆனால் ஒருத்தர் கூட சந்தோஷமாக போய் பார்த்ததில்ல. எல்லாரும் கத்துவாங்க, கதறுவாங்க, துடிப்பாங்க. சில பேர் பாதியிலேயே ஆற்றுல குதிச்சு உள்ளே இருக்கிற முதலைகளுக்கு இரையானவங்களாம் நான் பார்த்துருக்கிறேன். நிறைய பேர் இந்த படகுலேயே இறந்துலாம் பார்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ சந்தோஷமாக போகிறீங்களே எப்படி அப்படின்னு கேட்பார். அதுக்கு உடனே ராஜா சொல்வார், பா அவங்கெல்லாம் தான் இறந்துருவோம் அப்படின்னு தெரிஞ்சு போனாங்க, அதனால் வருத்தப்பட்டாங்க. நான் வந்து இறக்க போகிறது இல்லைப்பா, நான் வந்து பதவி ஏற்க போகிறேன், இன்னொரு நாட்டுக்கு ராஜாவா அப்படின்னு சொன்னார். என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், நான் பதவி ஏற்றுக்கிட்ட முதல் வருஷம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறந்த வில்லாளி ஒரு 1000 வில் வீரர்கள் அனுப்பி இந்த காட்டில் இருக்கக்கூடிய கொடுமையான மிருகத்தெல்லாம் வேட்டையாடிட்டேன். ரெண்டாவது வருஷம் ஒரு 1000 விவசாயம் செய்யக்கூடிய விவசாய குடும்பத்தை இந்த காட்டுக்கு குடிபெயர்த்திருக்கேன். அவங்க அருமையாக விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. மூணாவது வருஷம் எனக்கு தேவையான கட்டிடங்கள்லாம் கட்டக்கூடிய அரண்மனை, மாட மாளிகைகள், அந்தப்புறம் கட்டக்கூடிய ரொம்ப தொழில்நுட்பம் வாய்ந்த கலைஞர்கள்லாம் அமைச்சு எனக்கு தேவையான எல்லா கட்டிடங்களையும் கட்ட சொல்லிட்டேன். நாலாவது வருஷம் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சிறந்த படை வீரர்கள் எல்லாரையும் தேர்வு பண்ணி ஒரு படையவே அங்கே வச்சிருக்கிறேன். 5வது வருஷம் இந்த நாட்டில் பதவி முடிஞ்சு அங்கே போய் பதவி ஏற்றுக்க போகிறேன் ஒரு ராஜாவா. அதனால் நான் ஏன் வருத்தப்பட போகிறேன்? வேணா உனக்கு ஒரு போகிறதான் போகிறேன், உனக்கு ஒரு சிறப்பு பண்ணிட்டு போகிறேன். என்கிட்ட எல்லாமே இருக்குது. இந்த நாட்டிலேருந்து இந்த நாட்டுக்கு வர்றதுக்கு படகு ஓட்டக்கூடிய ஒரு நல்ல கை தேர்ந்த கலைஞன் தான் இல்லை, வேணும்னா நீ என் நாட்டோட படகு ஓட்டும் கலைஞனா சேர்ந்துக்கிறியா அப்படின்னு கேட்டாராம். அந்த படகு ஓட்டி மயங்கி விழுந்துட்டானா, இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏன் இந்த கதையை இந்த இடத்துல சொன்னேன் அப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து அந்த இளைஞன் ஏற்றுக்கிட்ட பதவி மாதிரி தான். நிறைய பேரோட வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். ஒரு பக்கம் திருப்ப கூட முடியாது, இன்னொரு பக்கம் அது நம்மளை வந்து தேவையில்லாத பிரச்சனையை மாட்டி விட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணி ஒரு பிரச்சனையை வந்து முடிவு கொண்டு வந்தால் இன்னொரு பிரச்சனை பூதகரமாக கிளம்பிடும். இப்படி இருக்கிற நமக்கு எந்த பிரச்சனையும் அதன் போக்கிலேயே போய் முடிக்கக்கூடிய ஒரு புத்தி வேணும். இதை யார் ஈஸியாக கொடுப்பா? நம்ம ரொம்ப பெரிய தான தர்மம்லாம் பண்ணாமல், பெரிய அளவில் பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணாமல், பெரிய கடவுள் வழிபாடுலாம் பண்ணாமல் எளிமையாக அடைய முடியும்னா அது விநாயகரால் தான் கொடுக்க முடியும். ஏன் இந்த இடத்துல விநாயகரை வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, சுந்தரர் வந்து கைலாயம் போகணும். இப்போ கைலாயம் போகிறதுக்காக கைலாயத்துலேருந்து வந்தால் பறக்கக்கூடிய அந்த வெள்ளி யானை இருக்கும் இல்லையா, வெள்ளை யானை, அதில் ஏறி வந்துட்டு இருக்காரு. கூடிய சேரமான் அவரோட நண்பர் குதிரையில் வந்துட்டு இருக்காரு. பார்த்தா கீழே வந்து அவை பாட்டி வந்து விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் அவர் ஒரு ஒரு அருகம்புல்லாக எடுத்து போட்டு விநாயகர் அகவல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க கேட்குறாங்க, பாட்டி நாங்கள் இந்த மாதிரி கைலாயம் போகிறோம் வரீங்களா? கைலாயம் போகணும்னா இவங்க ரொம்ப நேரம் நடந்து போகணும், இறைவனோட அருள் இருந்தால் கொஞ்ச நாளில் போயிடலாம். இவங்களுக்கும் போகணும்னு ஆசை தான். ஆனால் இருந்தாலும் விநாயகரை பார்க்குறாங்க. விநாயகர் ஒன்றுமே சொல்ல, அவரோட எந்த இசையும் இல்லை. இல்லைப்பா எனக்கு வந்து பூஜை முடிக்கணும், விநாயகர் பூஜை முடிச்சுட்டு நான் வேணா வரேன்னா அவ்வளோ நேரம்லாம் காத்துக்கிட்டு இருக்க முடியாது, நாங்கள் போகிறோம் நீங்கள் பின்னாடி வாங்கன்ட்டாங்க. இவங்களுக்கும் ஒன்றும் அதை பற்றி வருத்தம் இல்லை. ஒரு ஒரு அருகம்புல்லாக எடுத்து விநாயகருக்கு போட்டு விநாயகர் அகவல் சொல்லி விநாயகரை வழிபட்டு முடிச்சிடறாங்க. கரெக்டாக சுந்தரர் வந்து கைலாயத்தில் அந்த யானையும் குதிரையும் இறக்கி விடுதவங்கள உள்ளே போய் சாமியை தரிசனம் பண்ணலாம் இப்படி ஏறி உள்ளே போனால் அவை பாட்டி தரிசனம் முடிச்சுட்டு காலை நீட்டி போட்டு உட்காந்தாங்களா. என்ன பாட்டி நீங்கள் அதுக்குள்ளே எங்கே வந்துட்டீங்க அப்படின்னு. ஆமாம்ப்பா, பூஜையை முடிச்சுட்டு விநாயகர்கிட்ட ஒரே ஒரு பிரார்த்தனை, எனக்கு வந்து கைலாயம் போகணும்னு கேட்டேன். அவர் உட்காந்த இடத்துல இருந்து அப்படியே என்ன தன்னோட துதிக்கையால் தூக்கி ஒரே தூக்கா தூக்கி கைலாயத்தில் விட்டாரு. நம்ம நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை இதுதான். நம்ம வந்து இருக்கிற பிரச்சனையிலேருந்து யாராவது ஒருத்தவங்களை கை தூக்கி விட்டா சரியாயிரும். விநாயகர் அப்படி தான். நீங்கள் வந்து அவரை முழுசாக நம்பி வழிபாடு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு செகண்டில் உங்களை கை தூக்கி விட்டுருவார். அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும். இப்போ ரீசெண்டாக எனக்கு நடந்த ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். ஏன்னா எப்பயுமே நம்ம அனுபவத்தை தான் அதிகமாக சொல்லுவோம். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு மற்ற தீர்க்க முடியாத எத்தனையோ பிரச்சனைக்கு அனுபவத்தை சொல்லியிருக்கிறேன். சபரிமலை வந்து யாத்திரை கிளம்புறோம். நான் சொந்த ஊர்லேருந்து கிளம்புறோம். என்ன பண்ணோம், சென்னை போய் போகிறதா இருந்தது. ஏன்னா குருசாமி எல்லாம் அவங்களோட போகணும் அப்படிங்கிறது தான். எனக்கு பக்கம் தான் இங்கேருந்து, இருந்தாலும் அவங்களோட தான் ஃபஸ்ட் வருஷம் போயிருக்கிறேன். எத்தனை வருஷம் ஆனாலும் அவங்களோட போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். சரின்ட்டு வீட்டில் இருந்து நாங்கள் எல்லாருமே கிளம்பணும். எத்தனை மணிக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்னா 5 மணிக்கு வீட்டில் எல்லா பூஜையும் முடிச்சுட்டு அன்னைக்கு தேவையான உணவு, மறுநாள் சாப்பிட தேவையான உணவு எல்லாம் எடுத்துக்கிட்டு போகலான்னு பிளானு. எல்லாரும் வந்து தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அன்னைக்கு வந்து அனுமன் ஜெயந்தி இல்லையா, பகுதி 1 வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி போஸ்ட் பண்ணிட்டேன். ரெண்டாவது வீடியோவும் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டேன். பட் அது இதாகலை. முடிச்சுட்டு பார்த்தா மணி 4:10 ஆயிடுச்சு. சரி போயிட்டு குளிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு கரெக்டாக வெளியில் கிளம்புறது கரெக்டாக இருக்கும்னு போனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே மணி வந்து 5:37 ஆயிடுச்சு. 6:05க்கு பஸ்ஸு. அங்கேருந்து வரணும்னா அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, தம்பி ஒருத்தர் கன்னிசாமி இருக்கார். அவருக்கு வந்து சாமி முறையாக கும்பிட்டுட்டு அவரை வெளியில் கொண்டு வந்து விநாயகர் கோயில் நம்ம ஊரில் இருக்குது சித்தி விநாயகர் கோயில், அங்கே போயிட்டு செதறு தேங்காய் உடைச்சி விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பணும். குறைஞ்சது இதுக்கே 15 நிமிஷம் ஆகிடும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாருமே பதட்டமாயிட்டாங்க. நான் உடனே சொன்னேன், எல்லாருமே தோப்பு கரணம் போடுங்க, ரெண்டு காதையும் பிடிச்சிக்கோங்க, நான் சொல்கிற பாட்டு இந்த பாட்டு தான். ஏன்னா நான் விநாயகர் அகவல் முதல்ல அருகம்புல் வச்சு சொல்லிட்டேன். ரெண்டாவது அவங்க விநாயகர் அகவல் தெரியும் அவங்களுக்கு தெரியாது. நான் சொன்னால் கூட அவங்க கூடியே சொன்னா அப்படின்னா கரெக்டாக சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. நான் அதனால நான் என்ன சொன்னேன், இந்த பாட்டு. ஏன்னா எப்பவுமே வந்து நான் விநாயகர் அகவல் சொல்லக்கூடிய நபர் தான். நான் மட்டும் விநாயகர் அகவல் வந்து மனசுக்குள்ளே சொல்லிட்டு அவங்கள்ட்ட இந்த பாட்டை சொன்னேன். என்ன பாட்டு அப்படின்னா, இது வந்து ஒரு வெண்பா. ஓரானை கன்றை உமையாள் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும் வித்தை வரும் புத்திர சம்பத்து வரும் சக்தி தரும் சக்தி தரும் தான். இதை சொல்லி இதை தான் ஐயா சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா வந்து விநாயகர் அந்த சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு அந்த பாட்டை சொல்கிறதுக்கு முன்னாடி பாடுவாங்க. அருமையான பாட்டு அது. ஆக்சுவலாக உண்மையிலே சூப்பராக இருக்கும். ஏன்னா அவரை வந்து நம்ம சரணடைகிற பாட்டு சொல்லிட்டு எல்லாரும் தோப்புக்காரனை போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நேராக விநாயகர் கோயில் வந்தோம். வந்தவொடனே கோயில் எப்பயுமே சாத்தி தான் இருக்கும். மார்கழி மாதம்னா கூட 6 மணிக்கு மேலே தான் வருவாங்க. நம்ம அண்ணன் ஒருத்தர் தான் பார்த்துக்கிறார். தீப்பெட்டி கொண்டு வரல, சூடம் கொளுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கரெக்டாக அவர் வந்தார். வந்தவொடனே அவரே கோயிலை திறந்து விட்டு சூடத்தை வந்து அவர் தட்டு கொண்டு வந்தார். அதில் கொளுத்துங்க, நாங்கள் போயிட்டு உள்ளே காமிச்சிட்டு வரோம். அவர் உள்ளே போய் காமிச்சிட்டு வந்தார். அப்புறம் வெளியில் வந்து செதறு தேங்காய் போட்டோம். நான் ஒரே ஒரு பிரார்த்தனை தான் வச்சேன், என்ன எப்படியாச்சும் நாங்கள் பஸ்ஸை பிடிச்சிடணும். டைம் எடுத்து பார்த்தா 5:51. பாருங்கள், 10 நிமிஷம் தான் இருக்குது பஸ்ஸு பிடிக்கிறதுக்கான டைம். அதுக்குள்ளே போக முடியாது அப்படின்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணி இல்லை எங்களுக்கு எப்படியாவது நேரத்திலே போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட பிரார்த்தனை. மற்றவங்களாம் ஆட்டோவில் வந்தாங்க, நாங்கள் 2 பேர் டூ வீலரில் போனோம். கரெக்டாக வந்து பஸ் ஸ்டாப் வந்து பார்த்தா மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. அது மற்றவங்களுக்கு தான் ஆச்சரியம், எனக்கு எந்த விதத்துலையும் ஆச்சரியம் இல்லை. அது எப்படி நடந்ததுங்கிறது தான் எனக்கு ஆச்சரியம். நான் உள்ளே போயிட்டு தெரிஞ்ச கண்டக்டர், நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து அவர் தான் கண்டக்டர். நான் கேட்டேன், என்ன பஸ் இன்னும் எடுக்காமல் இருக்கீங்கன்னா? டிரைவர் வந்து ஃபோனை மறந்து வச்சுட்டு வந்துட்டாருப்பா, போய் எடுத்துகிட்டு வர போயிருக்காரு. ஒரு ஆச்சரியமாச்சு. சரி ஓகே, இப்படி தான் நடந்திருக்கா, நம்மால் நமக்கான வேலையை பார்த்துட்டாரு அப்படின்னு எனக்கு தெரியும். சரி வந்து பார்த்தா பஸ் வந்து 6:17க்கு தான் எடுத்தாங்க பஸ். அது மாதிரி கிளம்பி போனோம். சிங்கம்பெருமாள் கோயிலில் இறங்கினோம். அங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி எக்மோர் போனோம். எக்மோர்லேருந்து அயனாவரம் காசி விஸ்வநாதர் கோயிலில் தான் இருமுடி கட்டினோம். அங்கேருந்து கட்டி கரெக்டாக போயிட்டோம். இப்போ என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து பம்பாவிலேருந்து மறுபடியும் மேலே போய் சாமி பார்க்கறது. எனக்கு வந்து ஒரு இது இருந்தது என்னன்னா, 31ஆம் தேதி மத்தியானம் நாங்கள் வந்து சாமி பார்க்க கிளம்புறோம். அப்போ கூட கூட்டு வந்தவங்க நிறைய பேர் சின்ன பசங்களை கூட்டு வந்தாங்க. அவங்க பசங்களை நம்ம ஃப்ரெண்டோட பசங்களாம் வந்தாங்க, அண்ணன் பசங்களாம் சின்ன சின்ன பசங்க வந்தாங்க. சரி அவங்கள கூட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னா, 2 பாதை இருக்கும் பம்பாவில இருந்து. ஒன்று வந்து படிக்கட்டு வழியாக போகிறது சபரிமலைக்கு, இன்னொன்று வந்து கழுத பாதைன்னு சொல்லுவாங்க. அது இறங்கி வர பாதை, சிமெண்ட் ரோடு. சிமெண்ட் ரோடு வழியாக போனால் கொஞ்சம் சீக்கிரமாக போயிடலாம், கூட்டம் இல்லாமல் போகலாம். இந்த படிக்கட்டு வழியாக போனால் நிறைய இடத்துல திருப்பதி மாதிரி குண்டு குண்டாக போட்டு விடுவாங்க, ரொம்ப நேரம் ஆகும். ரெண்டாவது எனக்கு வந்து இருமுடியோடையே ஐயப்பனை தரிசனம் பண்ணணும்னு ஆசை. ஏன்னா நிறைய டைம் அப்படி தான் பண்ணியிருக்கிறேன். ஒரு சில வருஷம் மட்டும் நட அடைச்சதுக்கு அப்புறம் 18ஆம் படி ஏறி இருமுடியை பிரிச்சுட்டு தனியாக வந்து சாமி பார்ப்போம். அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுனால நான் என்ன பண்ணேன், பம்பாவிலேயே கணபதி இருப்பார். அதுதான் பம்பா கணபதி, கன்னிமூல கணபதி, ரெண்டும் ஒன்று தான். தேங்காயை வச்சுட்டு எல்லாரும் தேங்காய் உடைக்க போனாங்க, இல்லை உடைக்கக்கூடாது வாங்க, மறுபடியும் அதே பாட்டு விநாயகர்கிட்ட பிரார்த்தனை, எப்படியாச்சும் எங்களை வந்து சீக்கிரம் விடணும், சாமியை வந்து இருமுடியோட பார்க்கணும். தேங்காயை உடைச்சோம். நேராக போனோடனே இளநீ கடை இருக்கும். அந்த இளநீ கடையை தாண்டினா தான் ரெண்டு ரோடுமே பிரியும். அங்கே போலீஸ் கரெக்டாக நிற்பாங்க. இறங்கி வர பாதையால் யாரையும் ஏறி போயிடக்கூடாதுன்னு. நாங்கள் குழந்தை வச்சிருந்தோம். நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணோம். அவங்க சொன்னாங்க, உங்கள் ஒருத்தரை விட்டா எல்லாரையும் விடுற மாதிரி இருக்கும். நான் சொன்னேன், குழந்தை இருக்கிறதால தான் கேட்குறோம், எல்லாருமே சின்ன குழந்தை வச்சிருக்கிறோம், இந்த கூட்டத்தில் போனால் ரொம்ப நெரிப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் போனால் வேணா விட்டுறேன் அப்படின்னு சொன்னார். கூட்டம் போகிற மாதிரியே தெரியல. அப்புறம் கொஞ்சம் நேரம் ரெக்வஸ்ட் பண்ணி பார்த்தோம். அப்புறம் எல்லாரும் போனதுக்கப்புறம் என்ன ஒரு சிலரை மட்டும் விட்டாங்க, மீதி இருக்கிறவங்கள விட மாட்டேன்ட்டாங்க. நாங்கள் மொத்தம் 6 பேர் போயிருந்தோம். அப்புறம் இன்னும் 2 பேரை வந்து வேற ஒரு வழியா அவரே சொன்னார், அப்படியே போயிட்டு கீழே ஒரு வழி வரும், அது வழியா இறங்கி போயிடுங்க, யாருக்கும் தெரியாமல் போயிடுங்க, நீங்களே எங்களை போட்டு கொடுத்துறாதீங்கன்னு சொன்னார். சரி, நான் ஒரே ஒரு வழியை காமிச்சு விட்டார். அது வழியாக போனோம். அதே மாதிரி கரெக்டாக மேலே ஏறி போகிற இடத்துல கடைசியாக அந்த ஒரு இடத்துல மரப்பாலம் வரும். அந்த பாலத்துக்கிட்ட பிடிப்பான். பிடிச்சி மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா இதே கியூவில் சேர்த்து விடுவாங்க. அன்னைக்கு நான் கீழே இருந்து விநாயகர் அகவல் சொல்லிட்டே போகிறேன், எந்த தடையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. மரப்பாலத்துக்கிட்ட எந்த போலீஸுமே பிடிக்கல, எங்களை விட்டாங்க. விட்டாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்து எங்கே வரும் அப்படின்னா 18 படிக்கு முன்னாடி 4 கியூ வரும், அங்கே தான் பிடிப்பாங்க. சரி, அங்கே தான் பிடிப்பாங்கன்னு பார்த்தா என் தம்பி வேற சும்மா இல்லாமல் ரொம்ப சந்தோஷத்தில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தார். அப்பாடா விட்டுட்டாங்க, இனிமே வந்து நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, மணி வந்து 7:30 தான் ஆகுது, எப்படியும் ஒரு 9 மணிக்கெல்லாம் சாமி பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், எப்பவுமே சாமி விஷயத்துலையும் சரி மற்ற விஷயத்துலையும் சரி நம்ம இந்த மாதிரி அலட்சியமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு தடையை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி வாய முடியல. கொஞ்சம் தூரத்தில் எப்பவுமே பிடிக்காத ஒரு இடத்துல புதுசாக பிடிச்சாங்க. எல்லாரையும் நிறுத்துனாங்க. கியூவில் தான் நீங்களும் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் குழந்தை வச்சிருக்கோம், எல்லாருமே குழந்தை வச்சிருந்தாங்க. வந்தவங்க யாருமே வந்து வயசானவங்க குழந்தை வச்சிருக்கவங்க தான் வந்தாங்களே தவிர பெருசாக மற்றவங்க வந்த மாதிரி தெரில. சொன்னோடனே சரி உங்களுக்கு தனியாக விடுறோம், ஆனால் நீங்களும் போயிட்டு அந்த கியூ வழியாக தான் போய் ஆகணும்னு சொன்னாங்க. சரின்னு போனால் அந்த கூண்டில் போய் நின்னோம். கரெக்டாக வந்து நிற்கும்போது 8:03. அங்கேருந்து 18 படி பார்த்தீங்கன்னா ஒரு 250 மீட்டர் தான் இருக்கும். 18 படி, 18 படியிலேருந்து சாமி பார்க்கறதுக்கு ஒரு 45 நிமிஷம். இதுக்கும் இதுக்கும் கணக்கு பண்ணி பார்த்தா கூட ஒரு 1.25 மணி நேரத்தில் மேக்சிமமே சாமியே பார்த்துடலாம். ஆனால் சோதனைக்குன்னு கூட்டம் அதிகமாக இருக்க கொஞ்சம் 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 கொஞ்சமாக விட்டாங்க. மணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9:10 ஆயிடுச்சு. படி பூஜை போடுவாங்க அந்த 9 மணிலேருந்து 9:30 வரைக்கும். 9:30 ஆயிடுச்சு. இன்னும் எங்கள் கூண்டுலேருந்து கொஞ்சம் பேர் தான் போயிருக்காங்க, இன்னும் போகல. எனக்கு இப்போ பதட்டம் அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. 9:30 ஆயிடுச்சு. 11 மணிக்கு நட அடைச்சிருவாங்க. மறுபடியும் விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன், இந்த கூட்டம் எப்படி போகும்னு எனக்கு தெரியாது, எப்படியாச்சும் எங்களை வந்து நட அடைக்கிறதுக்குள்ளே தரிசனம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் விநாயகர் அகவல், அதே பாட்டு, ஐயப்பன்ட்ட மன்னிப்பு வேற, என்ன தப்பு பண்ணோன்னு தெரில, நீங்கள் வந்து கூட்டத்தில் வந்து நாங்கள் மாட்டிக்கிட்டோம், எப்படியாச்சும் எங்களுக்கு தரிசனம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டீங்க, 10:17 வரைக்கும் எங்கள் கூண்டு திறக்கவே இல்லை. 10:17க்கு திறந்தாங்க. கரெக்டாக எனக்கு முன்னாடி இருக்கிற ஒரு 5 பேரோட நிறுத்திட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த கூண்டு திரும்ப திறக்கிறதுக்கு 20 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நடையே அடைச்சிருவாங்க.
நம்ம சாமியும் பார்க்க முடியாது. பக்கத்தில் ஒரு போலீஸ்கார்ட்ட கேட்டேன், குழந்தை வச்சுட்டு இருக்கிறோம், எங்களால் ரொம்ப நேரம் நிற்க முடியல, பசங்க கிட்டத்தட்ட இந்த இவ்வளோ நேரம் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் சொல்கிறேன். பக்கத்து குண்டை திறக்கிறதுக்கு முன்னாடி குழந்தையை இந்த கூண்டில் தூக்கி விடுங்கன்னு சொன்னார். எதுக்கு இதை தூக்கி விட சொல்கிறாரு எனக்கு புரியல. நான் உடனே குழந்தை தூக்கி அந்த கூண்டில் விட்டேன். இந்த கூண்டை திறக்க போகிறோம், நீங்கள் ஏறி இந்தாண்ட வாங்கன்னு சொன்னார். கரெக்டாக குழந்தை வச்சிருக்க நாங்கள் மட்டும் ஏறி இந்தாண்ட வந்தோம். கூண்டை திறந்து விட்டாங்க. ஒரு 3 நிமிஷம் கூட்டமே இல்லை. நேராக 18 படி தேங்காய் உடைச்சோம். 18 படியில் அந்த பையனை பிடிச்சிக்கிட்டேன். சரசரன்னு ஏறணும். சாமி சுற்றி வரத்துக்கு இடது பக்கம் வலது பக்கம்னு 2 கியூ வரும். வலது பக்கம் வரது சாமியை பக்கத்தில் பார்க்கலாம், அது கூட்டம் எப்பவுமே இருக்கும், ஏன்னா கிட்ட பார்க்கறதால. இந்த இடது பக்கம் வர கியூ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஏன் அப்படின்னா சாமியை கொஞ்சம் டிஸ்டன்ஸில் பார்த்தா கூட கொஞ்சம் ஹைட்டாக ஒரு மேடை மாதிரி போட்டிருப்பாங்க, அதில் ஏறி பார்க்கலாம். நான் வந்து வலது பக்கம் வர கியூவில் வந்துட்டேன். திடீர்னு பார்த்தா கியூ பாதியில் நின்றுச்சு. இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் குழந்தைய தூக்கி இந்த கியூவில் விட்டு நான் இந்த கியூக்கு மாறி அது வழியாக நேராக வந்து கரெக்டாக சாமி பார்க்கும்போது 10:46. சாமி பார்த்துட்டு வெளில வந்தேன். என்னோட ஒரே ஒரு தம்பி மட்டும் க்யூவில் மாட்டிக்கிட்டார். அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், நான் சாமி பார்த்துட்டு வெயிட் பண்ணுறேன், கண்டிப்பாக வந்து உங்களை விட்டுருவாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி அவரையும் விட்டாங்க. அவர் வந்து சாமி பார்க்க வரும்போது கரெக்டாக ஹரிவராசனம் போட்டு கரெக்டாக அவர் சாமி பார்த்துட்டு வெளில வந்தார். 10:58. எல்லாருமே சாமி பார்த்தோம். இப்போ இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, நீங்கள் அந்த கூண்டுலேருந்து 1 மணி நேரம் ஆகும் இங்கே வந்து சாமி பார்க்கறதுலாம் சாத்தியமே இல்லாத ஒன்று. எனக்கு நல்லா தெரியும், நான் பல முறை போயிருக்கிறேன். ஏன் அப்படின்னா 18 படிக்கிட்ட எல்லா இடத்துலையும் கூட்டம் இருக்கோ இல்லையோ, 18 படிக்கிட்ட எப்பவுமே கூட்டம் இருக்கும். அது 18 படி கிட்ட வந்துட்டீங்கனாலே அது ஏறுறதுக்கே 20 நிமிஷம் ஆகும். தேங்காய் உடைக்கணும், ஏறணும், இதில் பல விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் சாமியை சுற்றி வந்து பார்க்கறது அது குறைஞ்சது 20 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். அத்தனை தடையையும் உடைச்சு என்னை காப்பாற்றினார். எனக்கு வந்து காட்சியும் கொடுக்க வச்சார். நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து இந்த அனுபவம் இது வந்து ஒரு கோயில் வழிபாட்டிலேயே வந்து நமக்கு வந்து ஏகப்பட்ட அனுபவம் இருக்கும். அது மாதிரி ஒரு அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லும்போது பல பிரச்சனைகள் நீங்கள் உங்களுக்கு வந்து இதுதான் வாழ்க்கையில் தடையாக இருக்குது, இதுதான் பிரச்சனையாக இருக்குன்னீங்கன்னா விநாயகர்கிட்ட போயிட்டா சரியாயிடும். இப்போ வழிபாடு என்ன? ஏன்னா வழிபாடு ஒரு நிமிஷத்தில் சொல்ல வேண்டிய வழிபாடு இவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் பண்ணும்போது 100% இருக்க வேண்டிய நம்பிக்கை உங்களுக்கு 1000% இருக்கும். நிச்சயமாக விநாயகரோட அருள் உங்களுக்கு கிடச்சிரும். அதனால தான் இதெல்லாம் சொல்கிறேன். வேலை இல்லாமல் இதெல்லாம் சொல்ல மாட்டேன் நான். நிறைய பேருக்கு வந்து அதில் வருத்தமாக இருக்கும், என்னங்க 4 நிமிஷம் போட வேண்டிய வீடியோவை 40 நிமிஷம் போட்டு உட்காந்துருக்கீங்க அப்படின்ட்டு. அது பரவாயில்ல, நீங்கள் திட்டினா திட்டிட்டு போங்க, அதுக்காக வருத்தப்படுற ஆள் நான் கிடையாது. அகத்திய பெருமான் வந்து விநாயகரை பற்றி சொல்லும்போது ஒரு இடத்துல சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, உலகத்தில் உள்ள அத்தனை கர்ம வினையையும் போக்கக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னா அது விநாயகர் வழிபாடு. அது அவருங்க மட்டும் சொல்ல, நம்ம பெரியவாவும் சொல்கிறாங்க. எந்த பிரச்சனைக்கும் நீ வந்து விநாயகர் அகவல் சொல்லு, விநாயகரை போய் பாரு, விநாயகரை வந்து வழிபாடு பண்ணு அப்படின்ட்டு. இப்போ நாம் வந்து என்ன செய்யணும்? அதே அகத்திய பெருமான் விநாயகர் வழிபாட்டோட இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, குளத்துலேயோ கிணத்துலையோ இருக்கக்கூடிய மீன்களுக்கு நீங்கள் பொறி உணவு கொடுக்கறது. அது என்ன உணவாக வேணா இருக்கலாம், பொறி தான் கொடுக்க முடியும், வேற என்ன உணவு கொடுக்க முடியும்? அந்த உணவு கொடுக்கும்போது ஒரே ஒரு மீன் ஒரு பொரியை சாப்பிட்டுது அப்படின்னா உங்கள் ஒரு தலைமுறை செஞ்ச பாவமே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து உணவு கிடைக்காம ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ளேயே வாழ்ந்து தன்னோட வாழ்நாளை முடிச்சுக்குது. அதனால அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு ஜீவனுக்கு கொடுக்குற உணவு ஆகச்சிறந்த அன்னதானம். நம்ம கொடுக்குற அன்னதானத்திலேயே ரொம்ப சிறந்த அன்னதானம் அது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல ஏதோ ஒரு நாள், ஒன்று சதுர்த்தியாவோ இல்லை உங்களோட பிறந்த நட்சத்திரமாவோ இல்லை வந்து உங்களுக்கு சாதகமான நட்சத்திரத்திலேயோ இந்த வழிபாட்டை தொடங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் சதுர்த்தியில் தொடங்குறது இல்லை உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் தொடங்குறது நல்லது. இல்லை உங்களுக்கு வந்து தோது போடுற நாள், ரொம்ப பெரிய வழிபாடெலாம் இல்லை, கொஞ்சமாக மஞ்சளில் விநாயகர் பிடிக்கிறீங்க. ஒரு சின்ன விநாயகர், ஒவ்வொரு நாளும் ஒரு விநாயகர் பிடிக்கணும். ஏன்னா 7 நாள் இந்த பூஜை பண்ணி ஆகணும். நம்ம முதல் நாள் ஒரு விநாயகர் மஞ்சளில் பிடிச்சி அதுக்கு அருகம்புல் வச்சு பொட்டு வச்சு நீங்கள் ஓரானை கன்றை அந்த பாட்டு சொன்னாலும் சரி, விநாயகர் அகவல் என்ன கேட்டால் விநாயகர் அகவல் சொல்லிட்டு இந்த பாட்டை சொன்னால் இன்னும் சிறப்பு. காலையில் ஒரு தடவை இல்லை சாயந்தரம் ஒரு தடவை, உங்களுக்கு எது சரியாக இருக்குமோ அந்த டைமை பயன்படுத்திக்கிங்க. முதல் நாள் தொடங்கும் போது நிச்சயமாக ஒரு செதறு தேங்காய், ஒரு உங்களால் முடிஞ்ச எளிமையான நெய்வேத்தியம், அது எதுவாக வேணா இருக்கலாம். நீங்கள் வந்து மோதகம்னு சொல்லக்கூடிய கொழுக்கட்டை வச்சா நல்லது, இல்லை முடியலன்னா கட்டாயம் கிடையாது. இதெல்லாம் நம்மளோட அன்போட வெளிப்பாடு. ஆனால் ஒரு செதறு தேங்காய் போடணும். பெண்களாக இருக்கவங்க போடலாமா, வீட்லேயே போடலாமா? வீட்லேயே தாராளமாக போடலாம், பெண்களும் போடலாம். ஒருவேளை கர்ப்பவதியாக இருக்கவங்க தான் போடக்கூடாது, அதுக்காக தான் வந்து பெண்கள் போடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு ஆண் கிட்ட கொடுத்து போட சொல்லலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. ஒரு செயலை செய்யறதுக்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்களுக்கு தான் புண்ணியம் போய் செய்கிறோம். செஞ்சவங்களோட நம்ம விரதம் இருக்கிறோம், நமக்காக இன்னொருத்தர் தேங்காய் செதறு தேங்காய் போடுறாரு, அது சரியானலாம் யோசிக்காதீங்க. 100% அது சரிதான். அதுக்கப்புறம் தினமும் ஒரு மஞ்சள் விநாயகர் பிடிக்க போறீங்க. இப்போ 7 விநாயகர் வந்துடுவார். இந்த 7 நாள் முடிஞ்சதும் இதை கொண்டு போய் ஆத்துலேயோ இல்லை குளத்துலையோ நீங்கள் வந்து இந்த விநாயகரை போடணும். இந்த 7 நாளில் ஒரு நாளாவது, குறைஞ்சது ஒரு நாளாவது, நீங்கள் 7 நாள் முடிஞ்சால் சந்தோஷம். உங்கள் கையால் ஒரு கைப்பிடி பொரியாவது குளத்துலையோ இல்லை இருக்கிற ஆத்துலையோ இல்லை எங்கே இருக்கிற மீனுக்கோ கிணத்துல இருந்ததுனாலும் சரி போட்டு நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் 7 நாளும் போடுங்க. 7வது நாள் முடிஞ்சு 8வது நாள் நீங்கள் கொண்டு போய் கரைப்பீங்கல்ல. உங்கள் ஊரில் குளம் இல்லை, ஆறு இல்லை, இது இல்லை அப்படின்னா பரவாயில்ல, ஒரு இதில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அதை எங்கே ஆறு குளம் கிடைக்குமோ அங்கே போய் தான் கரைக்கணும். நிச்சயமாக இது வந்து வேற எங்கேயும் கரைச்சி விடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து தீர்க்கமாக இருங்க. அப்படி போடும்போது உங்கள் கையால் பொறி போட்டு போட்டு பாருங்க. நீங்கள் இதை 7 நாள் செய்வீங்கல்ல, இந்த 7 நாள் செய்யறதுக்குள்ளேயே 100% உங்கள் பிரச்சனை தீர்ந்திருக்கும். இதை நான் வந்து என்னால் பல மடங்கு ஆச்சரியத்தோடையும் அனுபவத்தோடையும் என்னால் சொல்ல முடியும். இப்படி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, வன்னி மரத்து இலை. இந்த வன்னி மரத்து இலை ஒரே ஒரு இலையை கூட நீங்கள் விநாயகர் கட்சி வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த உலகத்தில் 5 விதமான தீயை மூட்டி அதுக்கு நடுப்புற நின்று தவம் பண்ணோன்னா அவனுக்கு என்ன வரம் கிடைக்குமோ, அஸ்வமேத யாகம் பண்ணால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதை காட்டிலும் ஒரு படி மேலான புண்ணியத்தையும் வரத்தையும் இறைவன் கொடுப்பார், அதாவது விநாயகர் கொடுப்பாராம். அந்த அளவுக்கு உயர்ந்தது வன்னி மரத்து இலை. அந்த வன்னி இலையை வச்சு விநாயகர்கிட்ட நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணலாம். இதை கூடுதலாக தான் சொல்கிறேன், எல்லாருக்கும் வன்னி மலை வந்து இருக்காது, அதே மாதிரி வன்னி மரத்து இலை கிடைக்காது. ஆனால் கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் வந்து கூடிய அளவுக்கு கடன் இருக்குது, மீள முடியாத பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவங்க கூட இந்த ஒரு விஷயத்தையும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 1000 மடங்கு உங்களுக்கு அது வந்து பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தான் இங்கே அதில் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். ஒருவேளை வன்னி மரத்தை இலை வைக்கலன்னா அப்போ இந்த வழிபாடு வந்து சரியாக இருக்காதா அப்படின்னு கேட்டுறாதீங்க. கூடுதலாக இதை செய்யும்போது இன்னும் சிறப்பு அப்படின்றத இங்கே சொல்லியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் பல தடவை முயற்சி பண்ணி இடையில உங்களால் அந்த 7 நாள் கண்டினியூ பண்ண முடியலன்னா விட்டுருங்க.
திரும்ப ஒரு 7 நாள் உங்களுக்கு தோது போகிற நாள் பண்ணி பாருங்கள். ரொம்ப பெரிய வழிபாடெலாம் இல்லை, எந்த பெரிய பிரச்சனைக்கும் ஆகச்சிறந்த வழி. இதுக்கு இடையில உங்களால் விநாயகர் கோயில் பக்கத்தில் இருக்கும், போய் ஒரு நாள் அவருக்கு அருகம்புல் மாலை சாத்தி முடிஞ்சால் உங்களால் ஏதோ ஒரு நெய்வேத்தியமோ இல்லை கொழுக்கட்டையோ கொண்டு போய் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நீங்கள் 7 நாள் அப்படிங்கிறதே அதிகப்படியான நேரம். நீங்கள் எந்த பிரச்சனைக்கும், நீங்கள் கடனில் இருக்கீங்க, யாராவது பண உதவி பண்ணணும், இல்லை யாருக்கோ கொடுத்துருக்கீங்க பணம் வரணும், இல்லை கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அது தீரணும், இல்லை வேலை கிடைக்கணும், நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். இதில் இன்னொரு சூட்சமமான விஷயத்த சொல்ல பாருங்களேன். சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய நாழிகை இருக்கும் இல்லையா, அந்த 6 to 7, அதில் பண்ணீங்கன்னா இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட டைம் ஏதாவது வேணும் அப்படின்னா அபிஜித் முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது. 11:50லேருந்து 12:20 வரைக்கும். இதுக்கு வந்து முன்ன பின்ன டைம் இருக்கும், இருந்தாலும் இந்த டைம் எல்லா நாளும் வரும். இந்த 11:50 to 12:20 சரியாக 12 மணின்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் பண்ணீங்கன்னாலும் அது வெற்றியை மட்டுமே கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். இது வந்து அதிகப்படியாக வேலை செய்யும். வேலை செய்யும்னா மற்ற நாட்களை விட இந்த வழிபாடு ஏன் அப்படின்னா விநாயகரை வழிபாடு பண்ணுறதுக்கே விநாயகர்கிட்ட நீங்கள் போய் பிரார்த்தனை பண்ணணும். இந்த வழிபாடை சரியாக பண்ணி நான் வந்து இதில் என்ன கேட்டுக்கணும் அதை சரியாக எனக்கு அடையிறதுக்கு அருள் புரிங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்படி கேட்டிங்கன்னா அந்த வழிபாடு வந்து 100% தோல்வி இல்லாமல் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.